வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாத விருச்சிக ராசி பலன். இந்த மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை முதல் தை மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை உள்ள ஜனவரி மாத விருச்சிக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான தை மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரி மாத விருச்சிக ராசி மக்களின் பலன் பற்றி பார்ப்போம். பொதுவாக இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விருச்சிக ராசி மக்களின் முக்கிய கிரகங்களாக இருக்கும் ராகுவின் நிலை சாதகமாக இல்லை மற்றும் தங்களின் ராசிக்கு ஏழாம் வீட்டில் குரு பகவான் வியாழன் பயணிக்கிறார். இந்த மாதத்தில் மூன்றாவது மற்றும் நான்காவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கும் சனி பகவான் தங்களின் ராசிக்கு நான்காவது வீட்டில் தொடர்ந்து நீடிக்கிறார். அதுபோல கேது பகவான் தங்களின் ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து தங்களுக்கு சாதகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. தொழில் கிரகமான சனி பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறார். மேலும் அவர் நான்காம் வீட்டின் அதிபதியாக இருந்து நான்காம் வீட்டில் தொடர்ந்து பயணிக்கிறார். ஆகையால் இந்த ஆண்டு உங்களுக்கு தயா எனும் அர்த்தாஷ்டம சனியின் தோஷம் தொடர்கிறது. இந்த மாதம் சனி பகவான் உங்கள் தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு சில சவால்களை கொண்டு வந்து சேர்க்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. மற்றும் உங்களின் சிறந்த தொழில் வாய்ப்புகள், அதனுடன் நீங்கள் எதிர்பார்க்கும் தொழில் முன்னேற்றத்திற்கான நீங்கள் வேலைகளை மாற்றிக் கொண்டிருப்பீர்கள். இறங்கு முனையில் இருக்கும் கேதுவின் வாசம் தங்களின் ராசிக்கு பதினொன்றாவது வீட்டில் இருக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் தொடர்ந்து ஆன்மீகத்தை சார்ந்து அதை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள ஆவல் கொண்டு செயல்படுவீர்கள். மேலும் கடவுளின் பார்வை உங்களை பார்த்து புன்னகைத்து ஆசீர்வதிக்கக்கூடும் இந்த நேரத்தில். இதனால் நீங்கள் அதிக ஆன்மீக ஞானத்தை பெறுவதற்குண்டான சூழலும் மற்றும் உங்களுக்கு தேவையான ஆன்மீக கற்றலை மேம்படுத்தவும் நீங்கள் முயல்வீர்கள். இந்த மாதத்தில் உங்களுக்குள் உருவாகும் ஆன்மீக மாற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகம் வெளிப்படுகிறது. தங்களின் ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருக்கும் விருச்சிக வீட்டு அதிபதியான செவ்வாய் ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் உங்கள் வளர்ச்சியை உயர்வாக ஊக்குவிக்காமல் அவர் சர் பார்த்து கொண்டு இருப்பார் என்று தெரிகிறது. ஆனால் அதே நேரத்தில் ஏழாம் இடத்தில் குரு பகவான் விழான் இருப்பதால் நீங்கள் உங்கள் தொழிலில் வெற்றியுடன் செயல்பட்டு ஆதாயத்தை அறுவடை செய்வீர்கள். விருச்சிக ராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாத ராசி பலன்படி தங்களுக்கு நான்காவது வீட்டில் தொழில் கிரகமான சனி பகவான் இருப்பது இந்த மாதம் நீங்கள் மிதமான பலனை தரக்கூடும் பெறுவீர்கள் என்றும் கணிக்கப்படுகிறது. எனவே சனி பகவான் உங்களுக்கு வேலை அழுத்தம் மற்றும் வேலையில் சில சவால்களை ஏற்படுத்தலாம்.
இந்த மாதத்தின் முதல் பாதியில் சூரியன் நிலை இந்த மாதத்தில் சாதகமாக உங்களுக்கு இருக்காது. மற்றும் இதன் காரணமாக இந்த மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் தொழிலை பொறுத்தவரை நீங்கள் குறைந்த சுய விவரத்தையும் லாபத்தையும் அடைந்து பராமரிக்கும் சூழலில் இருப்பீர்கள். ஜனவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் உங்கள் மூன்றாவது வீட்டில் சூரியன் நிலை புதிய தொழில் பாதைகளுக்கான நம்பிக்கைக்குரிய வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் நீங்கள் மகிழ்ச்சியை பெறுவீர்கள் என்று நம்பலாம். நான்காவது வீட்டில் சனி பகவான் தொடர்ந்து நீடிப்பதால் இந்த மாதத்தில் உங்களுக்கு சவாலான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடும். மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் மற்றும் தொழில் சார்ந்த அங்கீகாரமின்மை ஆகியவற்றை அவர் கொடுக்க முயல்வார். இதன் காரணமாக நீங்கள் மனக்கவலைக்கு ஆளாகலாம். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் லாப லாபத்தை அதிகரிக்கும் போது நிச்சயமற்ற லாப சூழ்நிலைகளை சந்திக்க நேரும். ஆகையால் நீங்கள் உங்கள் வணிக உத்திகளை மாற்றி உங்கள் திறமைகளை புதுப்பித்து நல்ல லாபத்தை பெறுவதில் கவனம் செலுத்த வேண்டி இருக்கிறது. உங்களின் ராசிக்கு ஏழாவது வீட்டில் குரு பகவான் வியாழன் மற்றும் பதினொன்றாம் வீட்டில் கேது இருப்பது உங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி பெற உங்களை நலமாக வழிநடத்துவார் என்று நம்பலாம். விருச்சிக ராசி மக்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது குரு பகவான் வியாழ வியாழன் தங்களுக்கு ஏழாவது வீட்டில் அமர்ந்து பயணம் செய்வதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் சீராக்கும் இருக்கு சீராக இருக்கும் என்பதை ஜனவரி மாத ராசி பலன்படி குறிக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் இதன் காரணமாக நீங்கள் பண ஆதாயங்களில் நல்லதொரு அதிகரிப்பை சந்திக்க நேரிடும் மற்றும் இதன் காரணமாக நீங்கள் அதிக திருப்தியையும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். ஊக வணிகங்கள் மற்றும் வர்த்தக நடைமுறைகள் மூலம் நீங்கள் கூடுதல் மற்றும் எதிர்பாராத பணத்தை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் கேது பகவான் இருப்பது இந்த மாதத்தில் எதிர்பாராத பணம் சம்பாதிக்க உங்களை அவர் வழி நடத்துவார். நான்காம் வீட்டில் உள்ள சனி பகவான் எதிர்பாராத செலவுகளை உங்கள் குடும்பத்தின் மூலம் உங்களை சந்திக்க வைப்பார். தங்களின் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் இருப்பதால் வியாபாரம் மற்றும் ஊக வணிகங்கள் மூலம் பணத்தை நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கலாம். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் குரு பகவான் வியாழனின் வலுவான நிலை மற்றும் விருச்சிக ராசியின் மீது அவருடைய அம்ச பார்வையால் நீங்கள் அதிக லாபத்தை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இந்த மாதத்தில் பெரிய முதலீடுகளுக்கு சென்று நல்ல லாபம் ஈட்டவும் அதிக திருப்தியையும் மகிழ்ச்சியையும் பணத்தை அறுவடை செய்யவும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். அதில் வெற்றியும் பெறுவீர்கள். விருச்சிக ராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்ற முறையில் பார்க்கும்பொழுது இந்த ஜனவரி மாதத்திற்கான காதல் மற்றும் திருமண ஜாதகம் படி இந்த மாதத்தில் விருச்சிக ராசியை பொறுத்து குரு பகவான் வியாழன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் தங்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் பல நல்ல பலன்கள் உருவாகும் சூழல் இருக்கிறது என்பதை குறிக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் உங்கள் காதலியுடன் உங்கள் மீது அன்பில் ஒரு வசீகரம் இருக்கலாம். உங்கள் காதல் வாழ்க்கை ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கும் மற்றும் நீங்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அதிக மகிழ்ச்சி உருவாகி உங்களை திக்குமுக்காட வைக்கும். இதனால் இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் பரஸ்பர புரிதல் அதிகமாக உருவாகி குடும்பத்தில் குதூகலமாக வாழ்வீர்கள். சுக்கிரன் காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கான கிரகம் மற்றும் இங்கே அவர் ஏழாம் வீட்டு அதிபதியாக இருந்து ஐந்தாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். ஜனவரி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நல்ல நிலையில் இருக்கிறார். இதன் காரணமாக உங்கள் காதலை நீங்கள் அதிக அன்புடன் காதலிப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். மேலும் ஜனவரி மாத மாத இறுதியிலிருந்து உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். ஐந்தாம் வீட்டில் ராகுவின் இருப்பு இந்த மாதத்தில் உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் வெற்றிக்கான நல்லதொரு வாய்ப்புகளை அதிகரிக்கும் சூழலும் இருக்கிறது. விருச்சிக ராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்ற முறையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாத ராசி பலன்படி விருச்சிக ராசியை பொறுத்து குரு பகவான் விழாவுடன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சி மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் நல்ல உறவு உருவாகி பரஸ்பர அன்புடன் வாழ்வீர்கள் என்பதை காட்டுகிறது. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினருடன் நீங்கள் திருப்தியும் நல்ல உறவையும் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. உங்கள் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பதை போற்றுவதற்கான நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் மற்றும் சந்தர்ப்ப அது போன்ற பல நிகழ்வு சந்தர்ப்பங்களில் பங்கேற்று மகிழ்ச்சியாக வாழ்வை கொண்டாடுவீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினருடனான உங்கள் உறவு மிகவும் நன்றாக இருக்கும். ஜனவரி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்வார். நான்காம் வீட்டில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் குடும்ப வாழ்க்கையில் சில குழப்பங்கள் வரலாம். குடும்பம் மற்றும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்கள் இந்த நேரத்தில் சந்திக்க நேரிடும். இருந்தாலும் பொறுமையாக இருந்து நீங்கள் அதில் வெற்றி பெறுவீர்கள். விருச்சிக ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாத ராசி பலன்படி தங்களுக்கு ஏழாவது வீட்டில் குரு பகவான் விழாவுடன் உங்கள் விருச்சிக ராசியை பார்ப்பதால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் என்பதை குறிக்கிறது. ஏழாவது வீட்டில் குரு பகவான் விழாவுடன் இருப்பதால் உங்களுடைய தன்னம்பிக்கை வளரக்கூடும். மேலும் தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை அதிகரிப்பது உங்களுக்குள் இருக்கும் ஆற்றலையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும் செயலில் ஈடுபடும். நான்காம் வீட்டில் சனியும் பன்னிரெண்டாம் வீட்டில் கேதுவும் இருப்பதால் உங்கள் சுகத்தை குறைக்கக்கூடிய செயலில் அவர்கள் ஈடுபடுவார். இதனால் தூக்கமின்மை மற்றும் செரிமான பிரச்சனைகள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் கால்களில் வலி மற்றும் விரைப்புத்தன்மையும் நீங்கள் சந்திக்கலாம். ஐந்தாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு மனக்கவலைகள் ஏற்படும் சூழலும் இருக்கிறது. ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் எட்டாம் வீட்டில் அமர்வதால் முதல் வீடான செவ்வாய் தோள்பட்டை வலி போன்ற சில உடல்நல பிரச்சனைகளை அவர் தரக்கூடும். இருப்பினும் குரு பகவானின் அம்ச பார்வையால் நீங்கள் பெரிய பிரச்சனைகளை சந்திக்காமல் மிக்க ஆரோக்கியத்துடன் நலமாக இருப்பதற்கு நீங்கள் அக்கறையுடன் உங்களுடைய தேகத்தை பராமரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். பரிகார ஆலோசனை என்பது தினமும் விநாயகரை வணங்கி அவரது அகவலை பாராயணம் செய்யுங்கள்.
காளி மாதாவையும் துர்காவையும் வணங்குவது உங்களுக்கு மிகுந்த சிறப்பு அமைந்ததாகும். செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்க்கை மற்றும் காளி மாதாவுக்கு ஐந்து செவ்வரளி பூக்களை அவர்கள் பாதமிட்டு உங்களுடைய பிரார்த்தனை வையுங்கள். நலமான வாழ்வு உங்களுக்கு இருக்கிறது. இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்ம அவருக்கு ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.